ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Achchu Trends. நம்ம இப்போ வந்து பன்னீர் கேப்சிகம் செய்யலாங்க. சப்பாத்திக்கு இது சூப்பராக இருக்கும். நம்ம செய்யலாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிட்டோம். அதில் நம்ம தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டர் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுட்டோங்க. கொஞ்சம் நம்ம அதிலே ஆயில் சேர்த்திக்கலாம். சோம்பு ஆயில் சேர்த்திட்டோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு நீட்ட சைஸில் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயமாக ஒரு ஒன்றரை வெங்காயம் சேர்த்திருக்கேங்க. வெங்காயம் லைட்டாக வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்திட்டு இதே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நீட்டாக வாக்கில் கட் பண்ணிடணும். அதையும் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி தக்காளி வதங்கிடுச்சு. நான் ஒரு குடமிளகா ஒன்று சேர்த்துருக்கேங்க. குடமிளகாவும் நீட்டமாக நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். அதையும் இதில் நல்லா சேர்த்திடலாங்க. சும்மா இது ரெண்டு வதக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம். இதுக்கு பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா கால் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள். காரத்துக்கு தகுந்த நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திட்டேன். இதை நல்லா எல்லாமே சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கிரேவி கொஞ்சம் திக்காகிறதுக்கு கொஞ்சமாக நான் இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த தண்ணியை நான் கொஞ்சம் சேர்த்துட்டேங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த காய் வந்து கொஞ்சம் வேகட்டும், பார்க்கலாம். கிரேவி வந்து சுண்டிருச்சா சூப்பராக இருக்குங்க. சூப்பராக நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திருச்சு. இந்த அளவுக்கு செமி கிரேவியாக இருந்தால் போதும். இதில் இப்போ வந்து நம்ம வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சின்ன சின்ன பீஸாக நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் ரோல் பண்ணி கூட இது கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. சூப்பரான சைடிஷ்ஷு சப்பாத்தி கேப்சிகம் கிரேவி ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இது மேலே மல்லித்தழை நம்ம போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சப்பாத்தி சுவையான பன்னீர் கேப்சிகம் தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.